இப்பொழுது ஆண்டவராகிய தேவன் உன்னை பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிறார், இனி உனக்கு சூரியன் அல்ல, இனி உனக்கு சந்திரன் அல்ல, நானே உனக்கு இரவும் பகலும் வெளிச்சமாயிருப்பேன். இனி உனக்கு இருள் இல்லை, இந்த இருள் இல்லை, உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. இனி உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் மனமகிழ்ச்சியுமான நாள் தான் என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார். ஒன்றே ஒன்று, ஆண்டவராகிய தேவன் உனக்கு இரவும் பகலுமா வெளிச்சமாய் இருக்கிறதை உன்னுடைய மனக்கண் கண்கள் கண்டால். ஹல்லேலூயா. இது நிசாரமான ஆசீர்வாதம் அல்ல, அசட்டாயான ஆசீர்வாதம் அல்ல. பரத்திலிருந்து கர்த்தர் ஈவாக தருகிற ஆசீர்வாதம். சூரியனுடைய வெளிச்சம் அல்ல, சந்திரனுடைய வெளிச்சம் அல்ல. இது சந்திரன் பல நேரம் இருட்டுகளை கொண்டு வரும், அமாவாசையை கொண்டு வரும். சூரியன் மழை நிழல் மணலுடைய மேகம் வரும்போது, கருமேகம் வரும்போது சூரியன் மறைக்கப்படுகிறது. இன்று உலகத்தில் வீசப்படுகிற சுடரொளி ஆகிய சூரியனுக்கும் மறை உண்டாகிறது, சந்திரனுக்கும் மறை உண்டாகிறது. ஆனால் என் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தன், அகிலத்தையும் சிருஷ்டித்த தேவன், அண்ட சராசரத்தையும் உருவாக்கின தேவன், ஒருபடி மண்ணிலே உருவாக்கப்பட்ட உன்னையும் என்னையும் உருவாக்கப்பட்ட கர்த்தராகிய தெய்வம் உனக்கு வெளிச்சமாயிருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே இருள் இல்லை, நம்முடைய வாழ்க்கையிலே இனி இருளை காண மாட்டோம். கர்த்தராகிய தேவனுடைய சந்தோஷத்தை காணுவோம் என்று வாக்கு தருகிறார். அந்த வெளிச்சத்தை காண்பதற்கு நம்முடைய இருதயத்தின் மனக்கண்கள் திறக்கப்பட்டிருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சற்று சிந்தித்து பாருங்கள். ஆண்டவராகிய தேவன் இந்த 1ஆம் தேதி காலையிலே பரத்திலிருந்து வார்த்தை தருகிறார். நான் உனக்கு சூரியனை போல அல்ல. வேதம் சொல்லுகிறது, இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும். பாருங்க, இனி உனக்கு சூரியனை போல, அதாவது ஆண்டவர் படைத்த இந்த சூரியனுடைய சுடரொளியை போல அல்ல, ஆண்டவர் படைத்த இந்த சந்திரனுடைய சுடரொளியை போல அல்ல. உன்னுடைய மனக்கண்கள் திறக்கப்படுமானால், உன்னுடைய மனக்கண்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுமானால், உன்னுடைய மனக்கண்கள் ஆண்டவருடைய சித்தம் என்பதை என்ன என்பதை அறியுமானால், உன்னுடைய மனக்கண்கள் ஆண்டவருடைய வழி இன்னதென்று அறியுமானால், உனக்கு இனி துக்க நாட்கள் இல்லை.